செஞ்சிக்கோட்டை செஞ்சிக்கோட்டைங்கிற செஞ்சிக்கோட்டை யாரு கோட்டை? தேசிங்கராஜா கோட்டைன்னு நீ எழுதி படிக்கிற, உனக்கு வரலாறு கற்பிக்குது. உண்மை வரலாறு என்ன? கோனேரிக்கோன் கோட்டை. தர்மக்கோன் மகன் கிருஷ்ணகோன், கிருஷ்ணகோன் மகன் கோனேரிக்கோன் மகன் முன்னூறு ஆண்டுகளாக அரசாட்சி செய்த கோட்டையடா செஞ்சி கோட்டை. கோனேரிக்கோன், கோனோரிக்கோன் குப்பம், குப்பத்துக்கு பேர் கோனேரி குப்பம் என்று வைத்துவிட்டு பாட்டன் பேர் அழிச்சாண்டா வரண்டா. அதே கோட்டைக்கு கோனேரிக்கோன் கோட்டை என்ற பெயரை அவன் பேரன் இந்த சீமான் மாத்தி எழுதுறனால மட்டும் பாரு.
வீர பெரும்பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம். நாள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு. இடம் செஞ்சி இந்தியன் வங்கி அருகில், விழுப்புரம் மாவட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். நாம் தமிழர்.